உன்னைய அரசாங்கத்தை எப்படி காப்பாற்றுவா கண்ணு கருத்துமா, நீயும் ஒரு அரசாங்கத்தை கண்ணு கருத்துமா தேர்வு பண்ணணும். அது உன்னுடைய கடமை. ஆக்ட் படி இப்போ வந்து புது சட்டம் போட்டிருக்காங்க, தேர்தலை புறக்கணிச்சா அவங்க மேலே ஆக்ட் பாயும், கேஸ் பாயும் அப்படின்னு. அதுக்கு சரிதான், அதை நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா நல்லது கெட்டதை அனுப்பிக்கிறான்ல, அப்புறம் ஓட்டு போகிற உனக்கு கிடக்குது, போட்டு போட்டுதான் ஆகணும், நீங்கள் புறக்கணிக்க உனக்கு அதிகாரம் இல்லையா? நானும் அதில் உடன்படுறேன். அதனால் நம்ம தர்க்க வேணாம். வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நாளைக்கு முதல் கட்ட தேர்தலில் தமிழ்நாடு நாளைக்கு ஓட்டுப்பதிவு. எல்லாருமே காலையிலே எந்திரிச்சு முதல் ஓட்டுப்பதிவு முடிச்சுட்டு மற்ற வேலைகளுக்கு போங்க. வெயில் நேரமாக இருந்தால் கொஞ்சம் இருந்து ஓட்டு போட்டு தான் மற்ற வேலைகளுக்கு போகணும். நாளைக்கு ஒரு நாள் வேலைக்கு போகாட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஓட்டு போட்டே ஆகணும் நீங்கள். ஏன்னா வெளிநாடுகள்லேயே, பெரிய வளர்ந்த நாடுகள்லேயே, England, Australia, Netherlands, Ireland, Spain போன்ற நாடுகள்லேயே ஓட்டு போடுறதுக்கே வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்குது. ஏன்னா 75 லட்சம், 50 லட்சம், 1 கோடி, 1.5 கோடி உள்ள நாடுகள் தான் அதெல்லாம் மக்கள் தொகை. அவங்களே ஓட்டு போடுறதுக்கு ஒரு சோர்வாக இருக்காங்க. அதாவது சலிப்பா சோர்வாக என்னத்தை போனோம், அவங்களுக்கே புரிதல் இல்லை. எப்படி வளர்ந்த நாடு, வசதியானவங்க பூரா பேரும் அப்படி இருந்தே அவங்களுக்கே புரிதல் இல்லை. ஏன் ஓட்டு போடணும், எதுக்கு ஓட்டு போடணும், நாடுனா என்ன, நம்மளோட உரிமை என்ன, ஓட்டு போடலைன்னா நம்ம ஏழை ஆயிடுவோம், ஓட்டு போடுறதுல தான் நம்ம அரசாங்கத்தை தேர்வு பண்ணுறதுல நம்ம வாழ்க்கை அடங்கியிருக்குங்கிறத சொல்லி அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது. ஆனால் அப்படி இல்லை. இந்திய தேர்தல் ஆணையம் ரொம்ப மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை பூரா கலந்து ஆலோசித்து இந்த மாதிரி இந்தியாவுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா இந்தியாவில் 140 கோடி ஓட்டு மக்கள் தொகை, சும்மா விளையாட்டுக்காரன் கிடையாது. 98 கோடி பேர் ஓட்டுறான். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, கனவுகளோடு நினச்சி பார்க்க முடியாது. அதனால் உலக நாடுகளும் அரண்டு போய் கிடைக்கும். ஏன்னா 40 லட்சம் 30 லட்சம் பேர் ஓட்டு போட வரமாட்டேங்கிறேன், 90 லட்சம் 90 கோடி 98 கோடியை வச்சு இவங்க எப்படா ஓட்டு பதிவு நடக்கிறாங்கன்னு சொல்லி எல்லா நாடுகளுமே ஆர்வமாக வந்து பார்க்குறேன். இங்கேயும் வர்றேன், செய்தியிலையும் கேட்குறேன், எல்லா விஷயத்துலையும் ஆர்வமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ இதனுடைய பெருமைகள் பூராமே தேர்தல் கமிஷனத்தையும் சேர்ந்தது, இந்திய தேர்தல் கமிஷனத்தையும் சேர்ந்தது. அதிகாரிகள் பூரா இரவு பகலாக 3 மாதமாக கடுமையாக உழைக்கிறாங்க. பணப்பட்டுப்பாடு தடுத்துருக்காங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க, உள்ளே அடைச்சிருக்காங்க, ரெவடிகளை பூரா உள்ளே அடைச்சிருக்காங்க. எந்த குறைபாடு இல்லாத அளவுக்கு சுயேட்சை வேட்பாளர் இருந்து பெரிய கட்சிக்காரன் முதற்கொண்டு சிறிய கட்சிக்காரன் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் பாகுபாடற்ற ஒரு பொதுவான நிர்வாகத்தை கொண்டு வந்திருக்காங்க இந்திய தேர்தல் ஆணையம். அதுபோக இதில் இந்த ஓட்டுப்பெட்டியில் அது இருக்குது இது இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்துக்குமே. எப்படி அவங்க சும்மா ஏதோ ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, இதுக்கு அவங்க தாக்கல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்படி பல விஷயங்களில் இருக்கக்கூடிய சந்தை நம்ம கண்டிப்பாக எந்த விஷயத்தில் எப்படி ஆராய்ஞ்சு பார்த்தாலும் நம்ம கண்டிப்பாக முதல் ஓட்டாக நம்ம ஓட்டு போட்டுறணும். யாருக்கு வேணாலும் போடுங்க, முதல் ஓட்டாக போட்டுருங்க. நாளைக்கு இப்போ எந்த காரணத்தை கொண்டு ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க வீட்டில். இன்னொரு விஷயம், நம்ம உழைக்க போகிறோம் சாப்பிட போகிறோங்கிற விஷயம் யாருக்கு ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு மனச்சோர்வு உங்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. எல்லா நாடுகளும் இருந்த மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது எங்கேருந்து வந்துச்சுங்கிறது நமக்கு தேவையில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நாட்டில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை பூரா நீ அணிவிக்கிற, நானும் அணிவிக்கிறேன். ரோட்டில் போகிறோம், கரண்டை பயன்படுத்துகிறோம், பஸ்ஸில் ஏறுறோம், ரேஷன் அரிசி வாங்குகிறோம், உன் பிள்ளை படிக்குது, நீயும் படிச்சிருக்க, கட்டடம் கட்டியிருக்கு, வாத்தியார் போட்டிருக்கு, ஆஸ்பத்திரி போட்டிருக்கேன், கொரோனாவில் காப்பாற்றிருக்கேன், அம்மையில் காப்பாற்றிருக்கேன், இப்படி சத்துணவு கொடுக்குறேன். சின்ன பிள்ளை பாருங்கள், எத்தனை விஷயம் பாருங்கள், ஒரு மனுஷனை காப்பாற்றுறதுக்கு எத்தனை விஷயம் பாருங்கள். ஆராய்ச்சி பண்ணுறேன், வெயிலில் போகாதேங்கிறேன், மழையில் பாதுகாக்கிறேன், வெள்ளத்தில் பாதுகாக்கிறேன். அப்போ ஒரு அரசுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய முக்கியம்னு பாருங்க நம்ம வாழ்கிறதுக்கு. அப்போ இதெல்லாம் நல்லது கெட்டதை பூரா அது நமக்கு தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ உன் அரசாங்கத்துக்கு உன்னுடைய கடமை, உன்னைய அரசாங்கத்தை எப்படி காப்பாற்றுவா கண்ணு கருத்துமா, நீயும் ஒரு அரசாங்கத்தை கண்ணு கருத்துமா தேர்வு பண்ணணும். அது உன்னுடைய கடமை.
ஆக்ட் படி இப்போ வந்து புது சட்டம் போட்டிருக்காங்க, தேர்தலை புறக்கணிச்சா அவங்க மேலே ஆக்ட் பாயும், கேஸ் பாயும் அப்படின்னு. அதுக்கு சரிதான், அதை நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா நல்லது கெட்டதை அனுப்பிக்கிறான்ல, அப்புறம் ஓட்டு போகிற குணக்கரை கிடக்குது, ஓட்டு போட்டுத்தே ஆகணும், நீங்கள் புறக்கணிக்க உனக்கு அதிகாரம் இல்லையா? நானும் அதில் உடன்படுறேன். அதனால் நம்ம தர்க்க வேணாம், உங்களே நான் கட்டளையும் இடலை, ஒரு அன்பான வேண்டுகோளை விட்டுக்கிறேன். எல்லோரும் கண்டிப்பாக ஓட்டு போடணும், நல்ல அரசாங்கத்தை தேர்வு பண்ணணும். எந்த அரசாங்கம் தான் உங்கள் மனசில் பிட்ட நல்ல அரசாங்கத்தை தேர்வு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.